ஸோ நீங்களும் கனியும் வந்து சேருவீங்களா அப்படின்னு சொல்லி வேற கேட்டிருக்காங்க.
வெளியிலேருந்து பார்க்குற உங்களுக்கே இவ்வளோ ஏக்கம் இருக்கும்போது வாழ்ந்துருக்கிறேன் எனக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு அவங்களுக்கு புரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. பட் அதுலேருந்து விலகி விலகி இருக்கிறான்றதுனால அவன் திமிரா இருக்கான் அப்படின்னு அர்த்தம் இல்லை.
ஸோ உங்களோட ப்ராப்ளம்னால உங்களோட தம்பியோட லைஃப்பும் நீங்க ஸ்பாயில் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம், ஒத்துக்கிறேன் அது.
கனி கூட போட்ட வீடியோஸ் வந்து எதுவுமே டெலீட் பண்ணாம இருக்கீங்க.
ஆமாம்,
காசு சம்பாதிக்கிறதுக்காகவா நீங்க இன்னும் டெலீட் பண்ணல?
இப்போ சிவகார்த்திகேயன் விஜய் சேனல்ல விஜய் டிவிலேருந்து போயிட்டாரு, அதுக்காக அவர் வீடியோஸ் எல்லாம் டெலீட் பண்ணிட்டாங்களா? ஆனால் என்னைக்கா இருந்தாலும் அவங்க என் ஒய்ஃப். அதை வந்து யாருமே கேட்கறதுக்கு முதல்ல ரைட்ஸே கிடையாது. ஏன்னா அதை கேட்குற ரைட்ஸ் அவங்களுக்கே கிடையாது.
நீங்கெல்லாம் வந்து இன்ஸ்டாகிராம் ஃபேம் தான்டா, ஏன் ஹீரோ மாதிரி எல்லாம் வந்து சீன் போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு,
ஹீரோவாக இருக்கிறவங்க அடித்தட்டுலேருந்து வந்தால் அவரை பா எவ்வளோ பா தூரம் பாராட்டுறாங்க. நாங்கள் ஹை கிளாஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் பிடிச்சி ஏறிட்டு இருக்கிறோம், நீங்கள் தானே ஏற்றி விடணும், ஏன் உங்களால் ஜீர்ணிச்சிக்க முடியல? அந்த அளவுக்கு நாங்கள் என்ன தப்பு பண்ணிட்டோம்? ஹீரோனா என்ன, இவங்கள என்ன? அவங்களும் உழைக்கிறது மக்களை பிடிக்கிறதுக்கு தான், நாங்களும் உழைக்கிறது மக்களை பிடிக்கிறதுக்கு தான்.
என்னடா மூஞ்சி இது அப்படின்ற மாதிரி.
ஃபேன்ஸ் மாதிரி வந்திருக்கேன், அது தப்பு இல்லை. ஒரு சில பேருக்கு நம்மளை பிடிச்சிருக்கு இல்லையா?
லைஃப்ல சாதிச்சவங்க ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஐபிஎஸ் ஆஃபீஸர் இவங்களதான் வந்து சீஃப் கெஸ்டா கூப்பிடுவாங்க. ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னு சொல்லி இவங்களை சீஃப் கெஸ்டா கூப்பிடுறீங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு.
ம் இதுக்கு நான் நிறைய ரிப்ளை பண்ணிட்டேன், இப்போவும் சொல்கிறேன். ஏன் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளும் வரதான் செய்கிறாங்க, ஆனால் அவங்களுக்குலாம் ரீல்ஸ் போட்டு ஃபேம் தேடிக்கணுன்ற அவசியம் இல்லை. டிவி ஆர்டிஸ்டையும் தான் கூப்பிட்றாங்க. ஸோ அவங்கள எல்லாத்தையும் நீங்கள் ஏற்றுக்கும் போது எங்களை எங்களையும் நாலு பேருக்கு பிடிக்குது, அந்த நாலு பேருக்காக நாங்கள் வந்துட்டு போகிறோம், ஜீர்ணிச்சுட்டு போக முடியும். அது ஏன் இவங்களால ஜீர்ணிச்சிக்க முடியலன்றதுதான் கொஸ்டின் மார்க்.
ஓப்பனாக சொல்ல போனால் எங்கள் மேரேஜுக்கு அப்புறம் தான் நாங்கள் கொஞ்சமே ஓரளவுக்கு இதானோம். ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போனதுன்னா நாங்கள் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் எங்களோட ஹஸ்பண்ட் தான் கூட்டிகிட்டு போனது.
இந்த நேரத்தில் அதை சொல்லக்கூடாது தான், தப்பாக தான் போகும். இருந்தாலும் சொல்கிறேன், நான் விட்டுருக்க மாட்டேன் ப்ரோ, இப்பெல்லாம் சாக விட்டுருக்க மாட்டேன்.
கண்டிப்பா நம்ம வந்து ஒரு கான்டென்ட் கிரியேட்டரா இருக்கோம் அப்படிங்கும்போது நம்மளை சுத்தி எந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம் வருதோ அது அதே மாதிரி நெகட்டிவ் அதுக்கு ஈடா நிறையா வந்துகிட்டே இருக்கும் ப்ரோ. சில நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இப்போ நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ அதுக்கு உங்களோட ரிப்ளை என்னவா இருக்க போகுது அப்படிங்கிறத நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளாக அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு இருக்க ஒரு ஃபேனுன்னு நினைக்கிறேன். நான் கண்ணில் அந்த அழுகிற மாதிரி ஒரு எமோஜி எல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் நிறையா போட்டு ஸோ நீங்களும் கனியும் வந்து சேருவாங்களா அப்படின்னு சொல்லி எல்லாம் சேருவீங்களா அப்படின்னு சொல்லி வேற கேட்டிருக்காங்க.
ஆ இது வந்து நிறைய பேரோட ப கமெண்ட்ஸ் நான் படிச்சிருக்கேன். இந்த மாதிரி இதே மாதிரி கமெண்ட்ஸ் அவங்க சைட்லேருந்து பார்த்தா நான் அவங்க இடத்துல இருந்தாலும் நான் அப்படி தான் கேட்பேன். ஆனால் அவங்களுக்குலாம் நான் சொல்ல விரும்புகிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெளியிலேருந்து பார்க்குற உங்களுக்கே இவ்வளோ ஏக்கம் இருக்கும்போது வாழ்ந்துருக்கிறேன் எனக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு அவங்களுக்கு புரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. பட் அதுலேருந்து விலகி விலகி இருக்கிறான்றதுனால அவன் திமிரா இருக்கான் அப்படின்னு அர்த்தம் இல்லை, அவ்வளோ வலியை அனுபவிச்சிருக்கிறான்றது தான் அதோட அர்த்தம்.
அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரே ஒரு டைம் இதை பண்ண முடியாதா, அப்படி பண்ண முடியாதா, திருப்பி செய்கிறோம். நான் நிறைய டைம் இது கடந்து வந்திருக்கேன். வெளியே இது இப்போ விஷயங்கள் வெளியே தெரிஞ்சது, அதாவது நான் பிரேக் ஆனது இந்த ஒரு டைம் தான். ஸோ நிறைய விஷயங்களை கடந்து தான் நிற்கிறோம். இப்போதைக்கு நான் யோசிக்கிற ஒரே ஒரு விஷயம் வந்து அவங்களும் இனிமேல் ஹாப்பியாக இருக்கணும். நான் நிறைய என்ன, அதாவது இது வரைக்கும் நான் ஓப்பன் அப் பண்ணி எந்த விஷயங்களும் சொல்லலை, என் வாயிலேருந்து நான் எதுவுமே சொல்லலை. இனிமேலும் இப்படியே முடிச்சிடணும்னு நினைக்கிறேன். நாளைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தா அது நல்லதா இல்லையா, அது மட்டும் தான் நான் யோசிக்கக்கூடிய விஷயம். நான் முதல்லயே உங்களுக்கு சொன்ன மாதிரி இந்த ஒன் மில்லியன் ஃபேமிலி அவங்களுக்கு நான் பயப்படுறவன், அவங்க நாளைக்கு நீ என்ன பேசுவாங்கன்னு பயப்படுறவன். அப்போ அதனால வந்து நான் சொல்ல விரும்புகிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நாளைக்கு நாங்கள் சேர்ந்தா நல்லா இருப்போமா, அதுதான் முக்கியம். கண்டிப்பாக இருக்க மாட்டோம், கண்டிப்பாக இருக்க மாட்டோம். ஏன்னா என்னைய பற்றி எனக்கு நல்லா தெரியும். ஏதாவது ஒரு தருணத்தில் எனக்கு வந்து நான் நானே குத்தி காட்டுற வேண்டிய நிலமை வரும். ஏதாவது ஒன்று நான் சொல்லி அவங்கள கஷ்டப்படுத்துகிற நிலமை வரும். இதுக்கப்புறம் இருக்கிற லைஃபாவது அவங்க சந்தோஷமா இருக்கட்டும், நானும் என்னோட ட்ராக்ல சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்ற மோட்டிவ்ல தான் இதை நான் அவங்கள்ட்டையும் கன்வே பண்ணிட்டேன்.
ஸோ உங்களோட ப்ராப்ளம்னால உங்களோட தம்பியோட லைஃப்பும் நீங்க ஸ்பாயில் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க நிறைய பேர்.
ஆமாம், ஒத்துக்கிறேன். அது ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இந்த கமெண்ட்ஸ் உண்மை. ஆனால் அது நான் என்னோட கான்சியஸில் இது எதுவுமே நடக்கலை. நிறைய பேருக்கு எங்களை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஆரம்பத்தில் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் அப்புறம் கூட என்னோட தம்பி அங்கே தான் இருந்தாப்புல, அவங்க வீட்டில் தான் இருந்தாப்புல, அவங்க கூட தான் இருந்தாப்புல. என்னோட ஈவன் என் தம்பி அங்கே இருந்தான்ற காரணத்துக்காக நான் நிறைய விஷயங்கள் எதுவுமே சொல்ல முடியாமல் கம்முனே இருந்துட்டு அவன் வாழ்க்கை முக்கியம் முக்கியம் தான் இருந்தேன். அவனுக்குன்னு ஒரு லைஃப்பில் ஒரு பிரச்சனை வந்ததுனால மட்டும்தான் அவன் அங்கேருந்து இங்கே வந்தான். நான் என் பிரச்சனையினால அவன் அங்கேருந்து திரும்பி வரல. அவனுக்குன்னு அவன் லைஃப்பில் ஒரு பிரச்சனை வந்துச்சு. அதுவும் இதுவும் சேர்ந்ததுக்கப்புறம் எல்லாமே நமக்கு அகெயின்ஸ்டாக தான் நடக்குது. இது ஏதோ தப்பாக போகுதுன்னு அவன் புரிஞ்சுக்கிட்டதுனால மட்டும்தான் அவன் அங்கேருந்து இங்கே வந்தான். ஸோ அது இதுக்கு முழுக்க நான் காரணம் கிடையாது. ஆனால் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் நானும் காரணம். இப்போ மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மகிழினி பாப்பா. அது அது வந்து அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் இருக்கிற பாண்டிங் நமக்கு யாருக்குமே கண்டிப்பாக புரியாது. அவன் அந்த கையில் டேட்டு போட்டுட்டு அதெல்லாம் பார்த்து அழுகிறப்போ ஏதோ ஒரு வகையில் நீ தானடா காரணம் அப்படின்ற இது நிறையவே இருக்கும். ஆனால் அவன் என்ன பிரச்சனைனா, நான் வந்து எதுவாக இருந்தாலும் டக்குன்னு அழுதுருவேன், டக்குன்னு எமோஷனல் ஆயிடுவேன், எந்த ஒரு எமோஷனாலும் டக்குன்னு. அவன் அப்படியே எனக்கு ஆப்போசிட், அழவே மாட்டான். அதுவும் என் முன்னாடி சுத்தமாக அழமாட்டான், என்ன நடந்தாலும் அழமாட்டான். தனியாக கூட்டி போய் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் சொல்லி ஃபீல் பண்ணுறான் அப்படின்னு தெரியிறப்போ ஃப்ரெண்ட்ஸ் அவங்க அவனோட ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட சொல்லும்போது தான் கஷ்டமாக இருக்கும். அதாவது நம்மளோட ஃபீலிங்ஸ் நம்ம வெளியில் சொல்கிறதுனால நம்ம கஷ்டம் குறைஞ்சிருது, அவன் சொல்லாமல் உள்ளே வச்சுட்டு இருக்கிறதுனால இன்னும் நிறைய டிப்ரெஸ் ஆவான் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஆனால் அவன் அவனுக்கு நான் எந்த வகையிலையும் தடையாக இருக்க மாட்டேன். அவன் அவன் குழந்தைய பார்க்க போகிறான்னா இப்போ அவனுக்கு ஃபினான்ஷியலாவோ இல்லைன்னா என்னென்ன ஹெல்ப் அங்கங்கே போய் என்னென்ன வேணுமோ எல்லாமே பண்ணக்கூடியது நானாக தான் இருக்கும்.
அது அதே மாதிரி அவன் ட்ராக்ல இருந்து நான் எந்த டிஸ்டர்பும் பண்ண மாட்டேன். இப்பவும் நான் அவன் வந்து அவன் குழந்தையோட சேரணுன்றதுக்காக நான் என்னென்ன முயற்சி உண்டோ எல்லாமே பண்ணிட்டு தான் இருந்தேன். ஆனால் அவனும் ஒரு முடிவில் ஸ்ட்ராங்காக இருக்கான். அதனால அதுக்கு மேலே அவனோட பர்சனல் லைஃப்பில் நான் கஷ்டப்பட்டு ஏதாவது மூவ் பண்ணால் கூட அது நாளைக்கு நீ பண்ணதுனால தான் வந்துச்சு அப்படின்னு வந்து நிற்குன்றதுனால நான் அவனோட போக்கில் விட்டேன்.
ஸோ கடவுள்கிட்ட எல்லாமே ஒரு பாசிட்டிவாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவர் வந்து உங்களோட யூடியூப் சேனல்ல நீங்க வந்து இன்னும் அந்த கனி கூட போட்ட வீடியோஸ் வந்து எதுவுமே டெலீட் பண்ணாம இருக்கீங்க.
ஆமாம்,
காசு சம்பாதிக்கிறதுக்காகவா நீங்க இன்னும் டெலீட் பண்ணல?
அவருக்கு இந்த யூடியூபோட அல்காரிதம் பற்றி சரியான புரிதல் இல்லை. முதல்ல பழைய வீடியோஸ்க்கு யாராவது ஒரு யூடியூபர் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா பழைய வீடியோஸ்க்குலாம் ரெவன்யூ வருமா இல்லை எவ்வளோ வரும் அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு தெரியும். இப்போது அப்படி பழைய வீடியோஸ்க்கு வர்ற ரெவன்யூ பார்த்தீங்கன்னா ரொம்ப சொற்பம். மிஞ்சி போனால் அஞ்சு ரூபா நாலு ரூபா இதெல்லாம் ரொம்ப ரேரு. அந்த வீடியோ இப்போ திருப்பி எடுத்து பார்த்தாங்கன்னா நிறைய பேர் அப்படி தான் வரும். அதை விட கம்மியாக தான் வரும். அதை வச்சு நமக்கு ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணணும்னு இல்லை. முதல்ல இந்த மாதிரியான ஒரு விஷயத்தினால தான் நான் இன்ஸ்டாகிராம்லேருந்து நிறைய வீடியோஸை ரிமூவ் பண்ணிட்டு இருந்தேன். அதாவது நானே ஒரு மாதிரி தப்பான முடிவு எடுத்து ரிமூவ் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறமா நான் யோசிச்ச விஷயம் என்னென்னா, என்னைக்கா இருந்தாலும் அவங்க என் ஒய்ஃப். ஸோ நான் வந்து இப்போ நான் சிம்பிளாக கேட்குற விஷயம் என்னென்னா, இப்போ சிவகார்த்திகேயன் விஜய் சேனலில் விஜய் டிவிலேருந்து போயிட்டாரு, அதுக்காக அவர் வீடியோஸ் எல்லாம் டெலீட் பண்ணிட்டாங்களா? இல்லை அவர் அப்படி தானே. இப்போ இவங்களும் என் சேனலில், அதாவது ப்ரொஃபஷ்னலாக பார்த்தா என்னோடய ஒய்ஃப் என்னோட சேனலில் அவங்களும் பார்ட், அவங்க அவங்களுக்கும் எனக்கும் பிரேக் ஆயிடுச்சுன்றதுனால நான் அவங்களோட வீடியோஸை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது வந்து எந்த வகையில் இதுன்னு தெரியல. அதை வந்து யாருமே கேட்கறதுக்கு முதல்ல ரைட்ஸே கிடையாது. ஏன்னா நான் ஒன்றும் இப்போ அவங்க கனியாக இருக்காங்க, அவங்களோட வீடியோஸை பண்ணல, எவனோ என்னோட ஒய்ஃபாக இருந்தவங்க வீடியோ வச்சுட்டு இருக்கேன், அதை கேட்குற ரைட்ஸ் அவங்களுக்கே கிடையாது. இப்போ கமெண்ட்ஸை கேட்குறவங்களுக்கும் அந்த ரைட்ஸ் இல்லை. முதல்ல இது வந்து ஹார்ஸாக அவங்களுக்கு தெரியலாம். ஆனால் விஷயம் என்னென்னா, இது வந்து எப்படி சொல்கிறதுன்னா ரெவன்யூ பேஸ்டாவோ இல்லைனா இதுக்காவோலாம் வச்சுட்டு இல்லை. அப்படி அப்படி வச்சுட்டு இருக்கணும்னா அவங்களுக்கு யூ எப்படி சொல்கிறதுன்னா, நான் ஸ்டார்டிங்லேருந்து எல்லாத்தையுமே வச்சுருப்பேன். முட்டாள்தனமாக எல்லாத்தையும் டெலீட் பண்ணிவிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் தான் யோசிச்சு அப்படி பண்ணிட்டு இருக்க மாட்டேன். இப்போ ஏன் இப்போ ஓப்பனாக சொல்கிறேன், எனக்கும் அவங்களுக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆதாரமாக தான் நான் அதை வச்சுட்டு இருக்கேன்.
நீங்கெல்லாம் வந்து இன்ஸ்டாகிராம் ஃபேம் தான்டா, ஏன் ஹீரோ மாதிரி எல்லாம் வந்து சீன் போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு?
ஹீரோவாக இருக்கிறவங்க அடித்தட்டுலேருந்து வந்தால் அவரை பா எவ்வளோ பா தூரம் பாராட்டுறாங்க. இப்போ நான் நாங்களும் அடித்தட்டுலேருந்து இப்போ நிறைய பேர் பால் சில்வர் ஸ்பூன்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேருந்து பணக்காரனாகவே இருந்துட்டு அவங்க வந்து இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சராகவும் இருக்காங்க. அவங்களாம் தூக்கி கொண்டாடுற நீங்கள், அவங்கள ஹை கிளாஸாக பார்க்குற நீங்கள், நாங்கள் ஹை கிளாஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் பிடிச்சி ஏறிட்டு இருக்கிறோம், நீங்கள் தானே ஏற்றி விடணும், ஏன் உங்களால் ஜீர்ணிச்சிக்க முடியல? அந்த அளவுக்கு நாங்கள் என்ன தப்பு பண்ணிட்டோம்? இல்லைடா இவன் வந்து இது இந்த இந்த தப்பு பண்ணா அதனால இவனை எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. சொல்கிறவங்க எல்லாரும் எதுக்கு இவனுக்கு இவ்வளோ ஃபேன்ஸ், எதுக்கு நீ நீ என்ன பண்ண, என்ன சரி எதுவுமே பண்ணலை, ஏதோ ஒரு வகையில் நான் மேலே போகணும்னு நினைக்கிறேன், அதுக்கு தூக்கி விடாம தூக்கி விடலைன்னாலும் பரவாயில்ல, எதுக்கு பிடிச்சி இறக்குறாங்க அப்படிங்கிறது கொஸ்டின் மார்க் ப்ரோ. இன்னொன்று இதுக்கு ரொம்ப சிம்பிளாக ஆன்சர் சொல்லணும்னா, ஹீரோனா என்ன, இவங்கள என்ன, அவங்களும் உழைக்கிறது மக்களை பிடிக்கிறதுக்கு தான், நாங்களும் உழைக்கிறது மக்களை பிடிக்கிறதுக்கு தான். அதனால அவங்களுக்கும் எங்களுக்கும் எந்த பெருசாலாம் ஒன்றும் இது இல்லை, வேறுபாடுகள் இல்லை. மக்களை பிடிக்கணும், அவ்வளோ மட்டும் தான்.
சில பேர் வந்து நம்மளோட உருவத்தை பார்த்து பாடி ஷேமிங் எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் ஒருத்தர் கேட்டிருக்காரு, என்னடா மூஞ்சி இது அப்படின்ற மாதிரி.
அதுக்கெல்லாம் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. மூஞ்சி இப்படி இருக்குன்னா அது என்னோட பேரண்ட்ஸோட இது, பேரண்ட்ஸ் மாதிரி வந்திருக்கிறேன், அது தப்பு இல்லை. ஒரு சில பேருக்கு நம்மளை பிடிச்சிருக்கு இல்லையா, அந்த அவங்களுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ நான் அதுக்காக மூஞ்சி மாற்றிக்கிட்டு எதுவும் பண்ண முடியாது இல்லை. அவங்களுக்கு நான் ரிப்ளை கொடுக்கணும்னா அப்படியே அவங்கள்ட்ட தான் கேட்கணும். இப்போ உன்னையா உன் அளவுக்கு நான் அழகாக இருக்க முடியாது, அழகாக இருக்க இருந்தால் தான் நீ பார்ப்பேன்னா நீ அழகாக இருக்கிறவங்க வீடியோஸே பாரு.
ஃபர்ஸ்ட் எல்லாம் காலேஜ்ல ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா லைஃப்ல சாதிச்சவங்க, ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஐபிஎஸ் ஆஃபீஸர் இவங்கள தான் வந்து சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிடுவாங்க. ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னு சொல்லி இவங்களை சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிடுறீங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு.
ம் இதுக்கு நான் நிறைய ரிப்ளை பண்ணிட்டேன். இப்போ இப்போவும் சொல்கிறேன், அவங்க எதிர்பார்க்குற மாதிரியே ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளும் வரதான் செய்கிறாங்க. ஆனால் அவங்களுக்குலாம் ரீல்ஸ் போட்டு ஃபேம் தேடிக்கணுன்ற அவசியம் இல்லை. நாங்கள் போ அதே மாதிரி நிறைய பேர் என்ன சீஃப் கெஸ்ட்டுன்னு மென்ஷன் பண்ணாங்க. சீஃப் கெஸ்ட்டே இல்லை இவங்களுக்கு வந்து, அதாவது அந்த தற்குறித்தனமான த சீஃப் கெஸ்ட்னா என்ன, வாக்கிங் கெஸ்ட்னா என்னன்னு இவங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். எங்களை கூப்பிடுறது சும்மா வாக்கிங் கெஸ்ட்டு. அங்கே அங்கே போகிறது நான் சீஃப் கெஸ்ட்டாக நிறைய பேர் வராங்க. அதாவது நீங்கள் நினைக்கிற மாதிரி ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளும், அதாவது அந்தந்த விழாக்களுக்கு ஏற்ற மாதிரி, அந்த ஃபங்க்ஷனுக்கு ஏற்ற மாதிரி, இது கல்ச்சுரல்ஸ் அப்படிங்கிறதுனால ஃப ஃபன்னாக எங்களை மாதிரியான என்டர்டெயின் பண்ணுற யாராவது ஒருத்தவங்களை சும்மா கூப்பிட்றாங்க. அதே டிவி ஆர்டிஸ்டையும் தான் கூப்பிட்றாங்க. ஸோ அவங்கள எல்லாத்தையும் நீங்கள் ஏற்றுக்கும் போது எங்களை எங்களையும் நாலு பேருக்கு பிடிக்குது, அந்த நாலு பேருக்காக நாங்கள் வந்துட்டு போகிறோம், ஜீர்ணிச்சுட்டு போக முடியுது. அது ஏன் இவங்களால ஜீர்ணிச்சிக்க முடியலன்றதான் கொஸ்டின் மார்க்.
ஒரு பொண்ணு மட்டும் தனுஷ் மாதிரி இருக்கீங்கப்பா அப்படின்னு சொல்லி ஒரு பாசிட்டிவான ஒரு கமெண்ட் வந்திருக்கு. இது பார்க்கும்போது எப்படி எடுத்துப்பீங்க?
அதான் இவங்க இந்த மாதிரி ஒரு சில கமெண்ட்ஸ் தான் பசங்களெல்லாம் ட்ரிகர் பண்ணுறதா நினைக்கிறேன். ஏன்னா தனுஷ் சாரோட ஆக்டிங்க்கு நிறைய ஃபேன். நான் நிறைய ஆக்டிங் பேஸ்டான வீடியோ எடுக்கணும்னாலே நான் தனுஷ் சாரோட வீடியோஸ் தான் எடுத்து பார்ப்பேன். ஆனால் அவரால் அவருக்கு மாதிரி இருக்கிறேனான்னு கேட்டால் நானே ஒத்துக்க மாட்டேன் கண்டிப்பாக. அவரோட சாமிங் எதுவுமே நம்மள்ட்ட கிடையாது. ஆனால் அவர் மாதிரி பண்ணணும்னு ட்ரை பண்ணியிருக்கேன் நிறைய. ஸோ இந்த கமெண்ட் எனக்கு ப்ரௌடாக தான் இருக்குது.
இதோட இந்த நெகட்டிவ் கமெண்ட் செக்ஷன் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ உங்ககிட்ட பிடிச்சதே அந்த ஒரு போல்ட்னஸ் தான். ஸோ என்ன கேள்வி வேணா கேளு, டக்கு டக்கு டக்குன்னு அதுக்கு நான் என்னோட பதிலை நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்ற மாதிரி. ஸோ எதுக்குமே முகம் சுளிக்காம இந்த பதில் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்பா பத்தி பெருசா எந்த இடத்துலயுமே நீங்க பேசினது இல்லை, சொன்னதும் இல்லை. அப்பா இருந்தா இருந்திருந்தாருன்னா எப்படி அவரை நம்ம டேக் கேர் பண்ணி பார்த்துப்போமோ அதை அப்படியே அந்த லவ்வை கொண்டு போய் கனியோட அப்பா கிட்ட வந்து காமிச்சிருந்தீங்க. ஸோ அதை பத்தி அவங்க ஒரு ஃபியூ வேர்ட்ஸ் நம்மளோட இன்டர்வியூல அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோ மட்டும் இப்போ நான் காமிக்கிறேன், அதுக்கு உங்களோட ரியாக்ஷன் மட்டும் என்ன அப்படி.
ஓப்பனாக சொல்ல போனால் எங்கள் மேரேஜுக்கு அப்புறம் தான் நாங்கள் கொஞ்சமே ஓரளவுக்கு இதானோம். ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போனதுன்னா நாங்கள் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் எங்களோட ஹஸ்பண்ட் தான் கூட்டிகிட்டு போனது. அவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு பாலாஜி ஹாஸ்பிட்டல் சென்னையில் கூட்டிகிட்டு போய் அங்கே வந்து பாதி காசு கொடுக்கணும், பாதி கவர்மெண்ட் பொறுப்புங்கிறதுனால ஃபஸ்ட்டு அவங்க தான் எல்லாமே பார்த்துக்கிட்டாங்க. பாலாஜி ஹாஸ்பிட்டல் பார்த்தோம்.
ஸோ இதுதான் அவங்க ஷேர் பண்ணியிருந்தது.
லைக் அதுதான் லைக் உங்களோட அப்பா ஸ்தானத்துல வச்சு அவங்கள நீங்க பார்த்துருக்கீங்கன்னு இது மூலமா தெரிய வந்துச்சு. ஸோ நீங்க எந்த அளவுக்கு அவங்க மேல ஒரு லவ் வச்சு ஸோ அவங்கள வந்து டேக் கேர் பண்ணி பார்த்துருக்கீங்க அந்த கடைசி நிமிஷத்துல அப்படிங்கிறது. ஸோ அதை பத்தி.
ஸோ இந்த நேரத்தில் அதை சொல்லக்கூடாது தான், தப்பாக தான் போகும். இருந்தாலும் சொல்கிறேன், நான் விட்டுருக்க மாட்டேன் ப்ரோ, இப்பெல்லாம் சாக விட்டுருக்க மாட்டேன். என்ன ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பேன். அதான் நீங்கள் சொன்ன அதே வார்த்தையை நான் சொல்லியிருக்கிறேன் அவங்க குடும்பத்திலேயே. எங்கள் அப்பா இல்லை, எங்கள் அப்பா சாகிறப்போ நான் அவரை காப்பாற்றுற ஸ்டேஜ்லேயோ இல்லை விவரம் தெரிகிற ஸ்டேஜ்லேயோ இல்லை. இப்போதைக்கு இவர் தான் இருக்காரு. ஒரு ரெண்டு மூணு சுச்சுவேஷன், அந்த சுச்சுவேஷனை நான் மென்ஷன் பண்ண விரும்பலை. அந்த மாதிரி சுச்சுவேஷன் அப்போது நான் சொ எனக்கு என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, இந்த மாதிரி அவர் எங்கள் அப்பா சாகிறப்போ நான் அவரை காப்பாற்றுற இடத்துல இல்லை. இன்றைக்கி நான் வந்து இவரை தான் அப்பா நினச்சிட்டு இருக்கேன். அதனால் நான் அந்த அளவுக்கு அப்படிலாம் விட மாட்டேன். அதனால் இவரை நான் சொன்ன இடத்துல இங்கே பண்ணியே ஆகணும்னு நான் நிறைய இடங்களில் நடந்திருக்கிறேன். அது அவங்களுக்கே நல்லா தெரியும். ஏன் நானும் அந்த அந்த இந்த விஷயம் நடக்கும்போது நான் தூத்துக்குடியில் ஃப்ளட்ஸில் மாட்டிக்கிட்டேன். எனக்கு தகவல் கூட வரல. அவங்க மேபி முயற்சி பண்ணியிருக்கலாம். ஆனால் எனக்கு அதான் உங்களுக்கு தெரியும் இல்லை, நம்ம வா மிஸ்ட் கால் பண்ணால் கூட நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும் இல்லையா? அதில் இவங்களோட சைட்லேருந்து எந்த காலுமே வரல. ஆனால் நான் நானும் ஃப்ளட்ஸில் மாட்டிக்கிட்டேன். யாரையும் நான் குறை சொல்ல விரும்பல. ஃப்ளட்ஸில் மாட்டிக்கிட்டேன். அப்படியே ஒரு வேளை எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருந்தாலுமே நான் அங்கேருந்து வர முடியாத சுச்சுவேஷன். ஏன்னா எங்கள் ஊர் மட்டும்தான் தனிச்சிருக்கு, மற்றபடி தீவு மாதிரி ஆகிட்டோம். எந்த சைடுமே போக்குவரத்து கிடையாது. நாங்கள் இங்கேருந்து ஸ்விம் பண்ணி கூட அந்த பக்கம் போக முடியாத நிலைமை. கடைசியாக நாங்கள் அங்கேருந்து இங்கே வந் சென்னை வரும்போது கூட ஸ்விம் பண்ணி தான் வந்தோம். அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் மாட்டிக்கிட்டேன். என்னமோ அவர் முகத்தை கடைசியாக கூட பார்க்க முடியாத இதில் மாட்டிக்கிட்டேன். எனக்கு அவரை பர்சனலாக ரொம்ப பிடிக்கும் ப்ரோ. ஏன்னா ஒரு ஒரு பிரச்சனையை ஒரு சும்மா எக்ஸாம்பிளுக்கு ஒரு பிரச்சனை மட்டும் சொல்கிறேன். ஒரு பிரச்சனையில் வந்து சில பேர் கால் பண்ணி கேட்கும்போது என்னால் பொய்யும் பேச முடியாது, அதுக்காக என் கூட இருக்கிறவங்களுக்கு எதிராகவும் பேச முடியாது, அதனால நான் அவங்க பேச விரும்பலை அப்படின்னு ஃபோனை கொடுத்தவர். அவர் நினச்சிருந்தாருன்னா அவங்க சைடில் இருக்கிறவங்களுக்கு தான் நான் சப்போர்ட் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சி என்ன வேணாலும் பேசியிருக்கலாம். ஆனால் அவர் பே அப்படி பேசலை. உண்மை எந்த பக்கமோ அந்த பக்கம் தான் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் பொய்யும் பேச முடியாது. நல்லா அந்த வார்த்தையிலேயே இங்கே இருக்கிறவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. என்னால் பொய்யும் பேச முடியாது, அதுக்காக என் கூட இருக்கிறவங்களுக்கு எதிராகவும் பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போன கொடுத்த மனுஷன். நான் என்னைக்கா இருந்தாலும் அதெல்லாம் மறக்க மாட்டேன் கண்டிப்பாக. கடைசியாக கூட பார்க்க முடியாம போச்சு.
அடுத்ததாக ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இன்சிடென்ட் பற்றியும் நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். என் லைஃப்ல இந்த ஒரு நாளை வந்து நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னா அது என்ன டே?
அதாவது ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து எங்க அப்பா வந்து வாக் பண்ணி போறாங்க, ட்ரெயின் எடுக்க போறாங்க. எங்க அப்பானால நடக்க முடியல. எங்க வீட்டுக்காரர் தூக்கிட்டு போனார். எங்க அப்பாவை தூக்கிட்டு போய் கம்பார்ட்மெண்ட்ல ஏற்றி விட்டாங்க. அது மறக்கவே முடியாது, இப்போ வரைக்கும் ஞாபகம் இருக்கு நல்லா.
இந்த ஒரு டே இப்போ ஞாபகம் இருக்கா?
மழை அன்னைக்கு மழை வேறு.
அன்னைக்கு அந்த ட்ரெயின் நாங்கள் பிடிச்சே ஆகணும். என்னைக்கு எங்கன்னுலாம் மறந்துட்டேன். அது நான் எப்போவுமே ரெகுலராக பண்ணுற விஷயந்தான். அவர் அவரால் நடக்க முடியாது சுத்தமாக, படியெலாம் சுத்தமாக ஏற முடியாது. ஸோ எங்கே படி படி ஏறணுன்னாலும் நான் தான் எடுத்துகிட்டு போவேன். அப்படி போகும்போது இது வந்து ட்ரெயின் கிளம்புற சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. அப்போது என்ன பிரச்சனைனா, நாங்கள் மாறி நின்றுட்டோம். அப்படியே இப்போ எஸ் டூனா ஃப்ரண்ட்லேயும் இருக்கும் பேக்லேயும் இருக்கும் இல்லையா, நம்ம அந்த மாதிரி ஏதோ ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் ஆகி நாங்கள் ஃப்ரண்ட்டில் நின்றுட்டோம். பேக்கில் போயே ஆகணும். அங்கே வந்து ட்ரெயின் வந்து ரெண்டு நிமிஷம் தான் நிற்கும் இப்போ அந்த பிளாட்ஃபார்ம். அதனால அவசர அவசரமாக கூட்டிகிட்டு போக வேண்டியதாக இருந்துச்சு. அது அவங்களுக்கு மெமரபிள் மூமெண்ட்டாக இருக்கலாம், எனக்கு அது பெருசாக தெரியலை. ஏன்னா நான் எப்போவுமே பண்ணுற பண்ணுற விஷயந்தான் அது. ஆனால் தூக்கிட்டு ஓடின விஷயம் அதை இவ்வளோ தூரம் ரிமைண்ட் பண்ணி வச்சுருக்கிறது எனக்கு ஹாப்பி தான்.
கண்டிப்பா. ஸோ அவரு இந்த இடத்துல இல்லைனாலும் ஸோ அவரோட பிளெஸ்ஸிங்ஸ் எப்பவுமே அவரோட சன்னா உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே தான் இருக்க போகுது எப்பவுமே. அடுத்ததா சில வேர்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்கேன், ஒன் வேர்ட் மாதிரி. ஓகே, அந்த வேர்டு நீங்க கேட்டதா அதுக்கு உங்களோட உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்ற ஒரு ஆன்சர் மட்டும் சொல்லுங்க. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் லவ்.
லவ்னா உண்மை ப்ரோ, அது மட்டும் தான். உண்மையாக இருக்கணும் அவ்வளோ. இங்கே நிறைய விஷயங்கள் இருக்குது. லவ்னா சந்தேகம் இருக்கக்கூடாது இப்படிலாம் நிறைய. நான்லாம் அப்படியே ஆப்போசிட் ப்ரோ. சந்தேகன்ற வார்த்தையே முதல்ல தப்புன்னு சொல்லுவேன். லவ்வில் இருக்கிற சந்தேகம் வந்து அக்கறை. இப்போது நீங்கள் எங்கே வெளில போயிருக்கீங்க, எங்கே போனீங்க நான் கேட்குறேன்னா சந்தேகம் கிடையாது, அக்கறை. நீங்கள் ஏதாவது அப்படியா நீங்கள் ஒரு வேளை தப்பு பண்ணீங்கன்னா மட்டும்தான் நான் இங்கே தான் போனேன் அங்கே தான் போனேன் என்ன சந்தேகப்படுறியா அப்படின்னு சொல்லி சமாளிக்கணும். உங்கள்கிட்ட பதில் இல்லை அப்படின்னா சமாளிக்க தான் செய்யணும். இல்லை நான் தப்பே பண்ணல, நான் வெளியில் இங்கே தான் போனேன் அப்படின்னு நான் நிரூபிச்சுட்டு போகலாம். ஸோ வந்து ச சந்தேகம்ன்ற வார்த்தை லவ்வில் தப்பு இல்லை. லவ்வில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வார்த்தை, உண்மை.
ஓகே, ஃபேன்ஸ்.
ஃபேன்ஸ் அவங்க தான் ப்ரோ உயிர் எனக்கு. இன்னைக்கு நான் வந்து சிரிக்கிறேன், கொஞ்சமாக சிரிக்கிறேன்னா முழுக்க முழுக்க காரணம் அவங்க தான். நான் வந்து ஒரு மாதிரி கர்வமாகவே சொல்லுவேன், இந்த மாதிரி யாருக்காவது இருப்பாங்களா அப்படின்லாம் நான் நிறைய நாள் யோசிச்சிருக்கிறேன். நானே நிறைய பேர் பைத்தியமாக இருந்திருக்கிறேன் ஒரு டைமில். அப்போ கூட நான் இந்த அளவுக்குலாம் இல்லை, இவங்கெல்லாம் ஒரு படி மேலே. அதான் இப்போ ரீசெண்டாக என்னோட பர்த்டே வீடியோ அது நிறைய நான் இன்னும் ரிலீஸ் பண்ணல, அதை கூட சொல்கிறேன். என்னோட பர்த்டே வீடியோக்கு எனக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் ஃபுல்லாக எல்லா மாவட்டத்துலேயுமே மோஸ்ட்லி எல்லா மாவட்டமும் ஒரு பத்து மாவட்டம் வச்சுக்கோங்களேன், பத்து மாவட்டத்தில் வெல்ஃபேர் ஆக்டிவிட்டிஸ் பண்ணி அதோட வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. பார்க்கும்போது யாருக்கு இப்படி சோசியல் மீடியாவில் எனக்கு தெரிஞ்சு இப்போ யாருமே இப்படி பண்ணல. வெல்ஃபேர் ஆக்டிவிட்டீஸ் தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு சோசியல் மீடியா கிரியேட்டருக்காக பண்ணியிருக்காங்கன்னா அது இப்போ தான் நான் பார்க்குறேன். அதெல்லாம் பண்ணுறதை பார்க்கும்போது யாரா எ எதுக்குடா உனக்கு இவ்வளோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. இத்தனைக்கும் அதில் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் பொண்ணுங்க பொண்ணுங்க வந்து இதெல்லாம் மெனக்கிட்டு பண்ணுறாங்கன்னு தெரியும் போது ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு. அவங்க தான் ப்ரோ எல்லாமே.
ஃபேன்ஸை தாண்டி நல்ல உள்ளங்களை தான் சம்பாரிச்சு வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக தங்கச்சிங்க, அக்காங்க நிறைய பேர்.
மணி,
மணி மீன்ஸ் பணம்.
பணம்,
ஆ அதான் யாரை வேணாலும் எப்படி வேணாலும் மாற்றக்கூடியது, அவ்வளோதான்.
துரோகம்,
சிம்பிளாக சொல்லணும்னா கூடவே இருக்கிறவங்க பண்ணுறது அவ்வளோதான். ஏன்னா மற்றவங்க பண்ணாங்கன்னா அது துரோகமாக இருக்காது. கூடவே இருக்கிறவங்க பண்ணும்போது பெயின் அதிகமாக.
ஃபெயிலியர்.
அதை டேக்கிள் பண்ண தெரியணும் ப்ரோ. எனக்கெலாம் அது தெரியாது. நான் நிறைய பேரை பார்த்து வியந்திருக்கேன். அதில் இவங்களும் ஒருத்தங்க. இதில் சொல்கிறதுல எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. என்னோடய ஒய்ஃபும் ஒருத்தங்க. அதில் அந்த ஃபெயிலியரை வந்து எவ்வளோ அழகாக டேக்கிள் பண்ணணும், எனக்கு அது சுத்தமாக வராது. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் இது. நாங்கள் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கோம், சொல்லியிருக்கோம். அவங்க நினச்சாங்கன்னா நெகட்டிவாக சும்மா சொல்லிட்டு கூட அது அது அதை நான் நிரூபிக்கிறதுக்கே ரொம்ப நாள் ஆகும். அவங்க நினச்சிருந்தாங்கன்னா நெகட்டிவாக என்ன வேணாலும் சொல்லியிருக்கலாம். அது நிறைய பேர் நம்புறதுக்கும் அவங்களுக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்காங்க. ஸோ அதை உண்மைன்னு போர்ட்ரேட் ஆகிட்டு அதுக்கப்புறம் நான் அதை இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்கு பல மாதங்கள் ஆகும். அதுக்குள்ளே என் பேர்லாம் எப்படியோ. ஆனால் அதை அந்த மாதிரி ஒரு ஃபெயிலியர் வந்தாலும் அதை இது வரைக்கும் எந்த விஷயங்களும் ஓப்பன் அப் பண்ணாமல் இதை அவங்க மனசாட்சிக்கு உண்மையெல்லாம் நடக்கிறது பெரிய விஷயம். ஃபெயிலியர் அப்படிங்கிறது வந்து கற்றுக் கொடுக்கக்கூடியது, அவ்வளோதான்.
Self respect.
Self respect அது என்னை பொறுத்த வரைக்கும் நான் இருக்கக்கூடாதுன்னு நினைப்பேன். அது தப்பு தான். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் செல்ஃப் ரெஸ்பெக்டே இருக்கக்கூடாது. நமக்கு இதெல்லாம் மரியாதை கொடுக்கணும், இங்கே போனால் இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஆளே நீங்கள் என்னைய என்னைய மற்ற இடத்துல கேட்டிங்கன்னா அவங்க சொல்கிற விஷயம் அதாக தான் இருக்கும். எங்கே போனாலும் நம்ம நம்ம கீழே தான், இங்கே இருக்கிற எல்லாருமே நம்மளோட மேலே அப்படின்னு ஒரு இருக்கணும்னு நினைக்கிறேன். அது தப்பா ரைட்டாலாம் தெரியாது, ஆனால் அப்படி இருக்கிறது தான் கரெக்டு அப்படின்னு யோசிப்பேன்.
அவங்க நிறைய ஃபேன்ஸ் வந்து ரொம்ப அண்ணா அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு அந்த லவ் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ கடைசியா ஃபேன்ஸ் எல்லாருக்கும் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
Love you all. நான் வேற என்ன சொல்கிறேன்னு தெரியல. நீங்கள் நீங்கள் மனசு வச்சதுனால மட்டும்தான் நான் இவ்வளோ தூரம் இருக்கேன். இதை தாண்டி இப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமான விஷயம் என்னென்னா, அந்த நெகட்டிவ் தாட்ஸ், நிறைய நெகட்டிவ் கமெண்ட் வரதெல்லாம் பிரச்சனையே இல்லை. அவங்க என்னைய திட்டுறது, என்னையும் தாண்டி எனக்காக நிறைய ஃபேன்ஸ் வந்து திட்டு வாங்கிட்டு இருக்கிறாங்க. என்னோட பேர் வச்சுட்டு ஐடி ஓப்பன் பண்ணாலே அவங்கள போய் திட்டுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அதெல்லாம் ஷேர் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எதுக்கு அவங்களுக்கு என்ன தலையெழுத்து நம்ம பேரை வச்சுட்டு போய் திட்டு வாங்கணும்னு. அது இப்போ ரீசெண்ட் டேஸில் ரொம்ப நிறைய இருக்குது. நான் என்னோட ஹேட்டர்ஸுக்கும் மன்றாடி கேட்டுக்கிறேன், நீங்கள் என்னை என்ன வேணாலும் பேசுங்க, என்னைய மட்டும் பேசுங்க. என்னோட ஃபேன்ஸாக இருக்கிறவங்கள்ட்ட தயவு செஞ்சு பேச வேணாம். அவங்களாம் ஒரு புரிதல் இல்லாமல் நீங்கள் கேட்குற கேள்வியெல்லாம் கரெக்டு தான், இவன் என்ன பண்ணிட்டான்னு இவளுக்கு ஃபேன்ஸு அப்படிலாம் யோசிக்கிறதெல்லாம் கரெக்ட் தான். நான் கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் கூடிய சீக்கிரம் ஏதாவது நீங்கள் கேட்குற மாதிரி பண்ணுறேன். ஆனால் தயவு செஞ்சு என்னைய திட்டுங்க, என்னோட ஃபேன்ஸாக இருக்கவங்களெல்லாம் தயவு செஞ்சு எதுவும் கே திட்ட வேணாம். அண்ட் நீங்களுமே நான் என்னோட ஃபேன்ஸுமே நிறைய பேர் அவங்கள்ட்ட ஆர்குமெண்ட் பண்ணுறதெல்லாம் பார்க்குறேன், அதுவும் வேணான்னு நான் கேட்டுக்கிறேன். எனக்கு என் மேலே நீங்கள் அன்பு காட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே நன்றி. அதை என்கிட்ட மட்டும் காட்டுங்க, அதுக்காக யார் மேலேயும் விருப்பு வெறுப்பு வேண்டாம்.